ஜீ தமிழ் தொலைக்காட்சியில கிட்டத்தட்ட நான்கு தொடர்கள் கிட்ட புத்தம் புதிய தொடர்கள் வரதுக்கு ரெடியா இருக்கு. அதுல ஒரு தொடரோட அப்டேட் கிடைச்சிருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். இந்த தொடருக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி இன்னும் தெரியல. இந்த சீரியலை யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஸ்டுதி ஸ்டுடியோஸ். இவங்க நிறைய சீரியல் ஜீ தமிழுக்கு தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரண்டா நிறைய சீரியலுமே தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த புத்தம் புது சீரியலுமே ஸ்டுதி ஸ்டுடியோஸ் தான் தயாரிக்க இருக்கிறாங்க. இந்த சீரியல் வந்து ஜீ தெலுங்குல ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற சம்மந்தி சீரியலோட அபிஷியல் தமிழ் ரீமேக் தான் இந்த புத்தம் புது சீரியல். இந்த சீரியல்ல ஹீரோயினா யார் பண்றாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஆலியா மானசா தான் நடிக்க இருக்கிறாங்க ஹீரோயினா. இவங்க சன் டிவிலையும் விஜய் டிவிலும் பற்பல சீரியல்கள் பண்ணிருக்கிறாங்க. இப்ப ஜீ தமிழ்ல முதல் முறையா இந்த சீரியல் மூலியமா என்ட்ரி கொடுக்க இருக்கிறாங்க. இந்த சீரியல்ல யார் ஹீரோவா நடிக்கிறாங்க அப்படின்ற அப்டேட் இன்னும் வெளிய வரல. கூடிய விரைவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். தமிழ்ல இந்த சீரியலுக்கு சம்மந்தி அப்படின்னு பேர் வைப்பாங்களா இல்ல வேற ஏதேனும் பேர் வைப்பாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சீரியல் முழுக்க முழுக்க பிரைம் டைம்ல தான் ஒளிபரப்பாக இருக்கு. இந்த சீரியலுக்கான ஷூட்டிங் எல்லாம் கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ணி ப்ரோமோவும் கூடிய விரைவில் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீரியல் வந்து ஒன்பது முப்பது மணி ஸ்லாட்ல ஒளிபரப்பாகலாம், இல்ல வேற ஏதேனும் பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக பார்க்கப்படுது. ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகி இருந்த செம்பருத்தி சீரியல் மாதிரி தான் இந்த சம்மந்தி சீரியலோட கதைக்களமும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் இருந்தாலுமே கூட இந்த சீரியல் செம்பருத்தி சீரியல் மாதிரியே தான் இருக்கும். ஜீ தமிழ்ல வர இருக்கிற இந்த புத்தம் புது சீரியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட அபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க.